மீனாவுக்கும் தனுஷுக்கும் செகண்ட் மேரேஜ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து இப்ப சமூக வலைத்தளங்கள்ல அதிகளவாகவே பகிரப்பட்டு கொண்டிருக்குது. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். மீனான்னு சொன்னதுமே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது இந்த வயசுலயும் எப்படிப்பா இவ்வளோ அழகா இருக்கிறாங்க, அவங்கள நாம எல்லாருமே எப்படி முத்து படத்துல பார்த்தோமோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்கிறாங்க. அதே சிரிப்பு, அதே கண்கள், அதே அழகு, வயசானாலும் அவங்க அழகு ஸ்டைலும் அப்படியே தான் இருக்குன்னு சொல்ற மாதிரி மீனாவை நாம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். மீனாவோட ஹஸ்பண்ட் உடல்நல குறைவால இறந்துட்டாங்கன்னு செய்தியை கேட்டு யாராலையுமே அக்செப்ட் பண்ண முடியல. ஸோ இதுல இருந்து மீனாவாலையும் கூட மீண்டு வர முடியலன்னு சொல்லலாம். அந்த நேரத்துல தான் meena சினிமாவில் வந்து 40 வருஷம் ஆகியிருக்குது. ஸோ அதை செலிப்ரேட் பண்ற விதமா 40 இயர்ஸ் ஆஃப் மீனான்னு ஃபங்க்ஷனும் செய்திருக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினியிலிருந்து நிறைய செலிப்ரிட்டிஸும் meena கூட யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ, ஸ்டார்டிங்ல இருந்து ரீசெண்டாக ஒர்க் பண்ணவங்க வரைக்குமே ஃபங்க்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்கள எல்லாருமே ரொம்பவே புகழ்ந்தும் பேசியிருந்தாங்கன்னு சொல்லலாம். பேசினவங்க எல்லாருமே மீனாக்கு போய் இப்படி நடந்துருச்சேனும், அவங்க எவ்வளோ நல்ல பொண்ணு, அவங்களுக்கு இப்படி நடக்கும்னு நினைச்சே பார்த்ததில்லைன்னு கவலையாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அவளை எங்க நம்ம சூப்பர் ஸ்டாரே சொல்லியிருப்பாரு, கடவுள் இவங்க கிட்ட இருந்து பறிச்சிட்டாரு, ஆனா ஏதோ ஒண்ணு அடையத்தான் இது நடந்திருக்கு அப்படின்னு அவர் கண் கலங்குற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமலுக்கு நாங்க எல்லாரும் எப்பவும் கூட இருக்கிறோம். அவளும் எங்க நம்ம சூப்பர் ஸ்டாரே சொல்லியிருப்பாரு, கடவுள் இவங்க கிட்ட இருந்து பறிச்சிட்டாரு, ஆனா ஏதோ ஒண்ணு அடையத்தான் இது நடந்திருக்குது, அது மட்டும் இல்லாம நாங்க எல்லாரும் எப்பவும் கூட இருக்கிறோம் மீனான்னு சொல்லி கண் கலங்குற மாதிரி தன்னுடைய பதிவையும் கூறியிருக்கிறாரு. எல்லாரும் பேசி முடிந்த பிறகு meena தன்னுடைய பேச்ச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப அவங்க சொன்னதுல, நான் என்னுடைய வாழ்க்கையில இப்ப 2 பேரை மிஸ் பண்ணிட்டேன். ஒன்னு எங்க அப்பா, இன்னொருத்தர் என்னுடைய ஹஸ்பண்ட். என்னால ஈடு செய்ய முடியாத இழப்பு இந்த 2 பேருடைய இழப்புமே. இப்ப வரையுமே என்னால அதுல இருந்து மீண்டு வர முடியல அப்படின்னு சொல்லி கண் கலங்கி இருப்பாங்க meena. சில மாதங்களுக்கு முன்பு கூட மும்பையில் உள்ள பிஸ்னஸ் மேனோட மீனாக்கு செகண்ட் மேரேஜ் ஆகிடுச்சுன்னு அப்படின்னு எல்லாமே ஒரு நியூஸ் பரவிட்டு இருந்தது. ஏண்டா இப்படி மீனாவை தப்பு தப்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே கமெண்ட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஒரு கமெண்ட் சமூக வலைத்தளங்களையும் பாலிவுட்லையும் ஹாலிவுட்லையும் அதிகளவாக பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் தனுஷ் அவர்களும் நடிகை meena அவர்களுக்கும் செகண்ட் மேரேஜ் நடக்க போகுது. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அவங்க பேசி முடிவு பண்ணிட்டாங்க. அது என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் தனுஷ் அவர்களுக்கும் நடிகை meena அவர்களுக்கும் செகண்ட் மேரேஜ் நடக்க போகுது. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அவங்க பேசி முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப மேரேஜ் பண்ண போறாங்க. அதனாலதான் தனுஷ் அவர்களும் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. என்னடா பேசுறீங்க, அநியாயமா தெரியலையா இது உங்களுக்கு? மீனாக்கு வயசுங்க, தனுஷுக்கு வயசுங்க, அக்கா தம்பி மாதிரி இருக்காங்க, அவங்கள போய் இப்படி பேசுறீங்களே என்று பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாலையும் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, தனுஷும் ஐஸ்வர்யா ரஜினி அவர்களும் இன்னும் டிவோர்ஸுக்கே அப்ளை பண்ணல, அவங்க எல்லாம் டிவோர்ஸ் வாங்கவும் போறதில்ல, நீங்க வேணா பாருங்க அப்படின்னு ஒரு கதை போகுது. அதெல்லாம் இல்லைங்க, இவங்க டிவோர்ஸ் வாங்கிடுவாங்க, தனுஷுக்கு ஆல்ரெடி ஒருத்தவங்க மேல அஃபேர் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எல்லாம் பொய் அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் இப்ப ரீசெண்டா ஒரு ப்ரோக்ராம்லையும் சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ஃபேன்ஸுக்கு எல்லாமே ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குதுங்க. அப்பாடா, இனிமேலாவது சூப்பர் ஸ்டார் கொஞ்சமாவது நிம்மதியா இருப்பாருன்னு பெருமூச்சு விட்டு கொண்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் தனுஷுக்கும் மீனாவுக்கும் செகண்ட் மேரேஜ்னு சொல்றாங்க. தனுஷும் ஐஸ்வர்யா ரஜினியும் இன்னும் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணலன்னு பேசிக்கிறாங்க. இதுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி meena என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? செம பதிலடி எல்லாருக்குமே கொடுத்துருக்குறாங்க. என்னோட ஹஸ்பண்ட் இறந்து வெறும் 2 மாசத்திலேயே என்னுடைய செகண்ட் மேரேஜை பத்தி பேச தொடங்கிட்டாங்க. பெரிய பெரிய நடிகரோட எல்லாம் தொடர்பு படுத்தி நியூஸும் போட்டாங்க. அதுல எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்தது தனுஷ் கூட மேரேஜ் பண்ணிக்க போறேன்னு சொன்ன நியூஸ் தான். தனுஷ் இப்ப சிங்கிளா இருக்கிறாரு, அதனாலேயே அவங்க தனுஷுக்கும் எனக்கும் கல்யாணம்னு நியூஸ் போடுறாங்க. அப்படி வேற யாரெல்லாம் சிங்கிளா இருக்காங்களோ அவங்க எல்லார் கூடயும் கல்யாணம்னு நியூஸ் போடுறாங்க. இவங்க போடுற இந்த மாதிரியான நியூஸ் எல்லாமே என்ன மட்டும் இல்லாமலுக்கு என்னுடைய குடும்பத்தையும் மற்றவர்களினுடைய குடும்பத்தையும் சேர்த்து தான் டேமேஜ் பண்ற மாதிரி இருக்குது. இப்படி ஒரு நியூஸ் வந்தா எனக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணி அது உண்மையா என்னன்னு கேட்கலாம். அப்படி பண்ணாம இப்படியெல்லாம் தவறா நியூஸ் போடுறாங்க. அதனால நான் மீடியா மேல கோவமா தான் இருக்கிறேன். மீடியாக்கே இன்டர்வியூ கொடுக்க கூடாதுன்னு ஒதுங்கி இருந்தேன். இப்ப நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு ஆசையுமே இல்லை. அண்ட் என்னுடைய செகண்ட் மேரேஜ் பத்தின தோட்டே எனக்கு இல்லை. நான் நைனிகா பாப்பாக்காக தான் இனி வாழ போறேன் அப்படின்னு அவங்க ரொம்பவே ஆதங்கமாகவும் பேசியிருக்கிறாங்க. இந்த தகவலானது தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருவதுடன் meena தன்னை பற்றிய மற்றும் பிற நடிகர்களை பற்றிய தேவையற்ற அவதூறுகளை பரப்ப வேண்டாம் என்றும் கூறியுள்ளது தற்பொழுது பெரிதும் வைரலாகவே காணப்படுகின்றது.